வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. திருகோணமலை பட்டினமும் சூழலும் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட வெல்வேரி கிராமத்தினைச் சேர்ந்த பொதுமக்கள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் திருகோணமலை பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு ஒன்றினை நேற்றைய தினம் பதிவு செய்திருந்தனர். குறித்த பகுதியில் வசித்து வந்த முப்பத்தி ஒரு குடும்பத்தினர்களது நாற்பத்தி இரண்டு ஏக்கர் குடியிருப்பு காணிகள் இன்னும் விடுவிக்கப்படாத நிலையில் அந்த காணிகளில் முப்பத்தி ஐந்து ஏக்கர் காணி பகுதியானது பெரும்பான்மை இனத்தினைச் சேர்ந்த தனிநபர் ஒருவருக்கு அரசினால் குத்தகை அடிப்படையில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது தொடர்பாக முறையிடுவதற்காக வருகை தந்திருந்தனர். என்னுயிர் காத்த வீரனுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள். சிறுவர்கள் தினமாகிய இன்று கிளிநொச்சியில் காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் கவனீர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சர்வதேச சிறுவர் தினமான இன்று காணாமலாக்கப்பட்ட தங்களது இருபத்தி ஒன்பதுக்கு மேற்பட்ட சிறார்களுக்கு நீதி கோரி குறித்த ஆர்ப்பாட்டம் கிளிநொச்சியில் அமைந்துள்ள காணாமலாக்கப்பட்டவர்களின் சங்க அலுவலகம் முன்பாக இன்றைய தினம் பகல் பத்து மணிக்கு நடைபெற்றுள்ளது.
நாங்கள் இந்த தடவை ஐம்பத்தேழாவது கூட்டத்தொடருக்கு ஜெனீவாவிற்கு எமது பக்க நியாயங்களை அங்கு சொல்லும் பொருட்டும் எமது வாக்குமூலங்களை பதியும் பொருட்டும் நாம் மூவர் எமது பாதிக்கப்பட்டவர்களாக சென்றிருந்தோம். அதிலே நான் பல தடவை சென்ற முகம் புதிய இருவரை அங்கு அழைத்து சென்றிருந்தேன். ஏனென்றால் எனக்கு வயது போய் கொண்டிருக்கும் நேரத்திலே அவர்களை அதற்குள் பழக்க வேண்டும், அவர்களை என்ன மாதிரி என்பதை காட்டி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அந்த வகையிலே வவுனியா மாவட்ட தலைவி திருமதி சரோஜாவும் வடக்கு கிழக்கு வலிந்து காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தின் உபசெயலாளர் திருமதி சபிதாவும் என்னுடன் வந்திருந்தார்கள். நாங்கள் ஒன்பதாம் திகதியிலிருந்து அந்த கூட்டத்தொடருக்கு சென்றிருந்தோம். இருபதாம் திகதி வரை அங்கு நடந்த நிகழ்வுகளிலே எங்களால் முடிந்தளவு எமது பங்களிப்பை செய்திருந்தோம். சென்ற அன்று ஒன்பதாம் திகதி ஒரு அமைப்பின் பேள் என்ற அமைப்பின் பக்கர நிகழ்விலே ஸ்லெப்பின் பொறுப்பாளர்கள், அதை விட யூஎன்னின் பிரதிநிதிகள் பலர் கலந்து கொண்ட பல பல நாட்டு பிரதிநிதிகளும் கலந்து கொண்ட அந்த ஒரு பக்க அறை நிகழ்வு நடந்தது. அதிலே எனது உரையை ஆணித்தரமாக ஆற்றியிருந்தேன். அது யூடியூப்பில் வந்திருக்கும், அது பிரசித்தப்படப்படவில்லை என்றாலும் கூட அங்கு நான் ஏன் இந்த போராட்டம், மன்னிக்க வேண்டும், ஏன் இந்த விடுதலை போராட்டம் தமிழர்கள் துவங்கினார்கள், இலங்கையிலே நடந்தது வந்து அது இன இன யுத்தம் அல்ல, அது ஒரு இன அழிப்பு என்பதை ஆணித்தரமாக அதிலே உதாரணத்துடன் அதில் கூறியிருந்தேன். கூறியது மட்டுமல்ல, ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலிருந்து இந்த கொழும்பிலிருந்து இன அழிப்பு செய்து அதற்கு ஒரு எதிரான நடவடிக்கையை சர்வதேசங்கள் எடுக்காத காரணத்தால் அது எங்களது வீட்டு முற்றம் வரை வந்து ஒட்டுமொத்த திட்டமிட்ட இன அழிப்பு நடந்தது என்பதையும் நான் அங்கு வெளிப்படையாக அங்கு தெரிவித்திருந்தேன்.
அத்துடன் எமது நான் எங்கு எங்கு சென்றாலும் சொல்லும் ஒரு விடயம்தான், இந்த பொறிமுறைகள் எல்லாவற்றையும் கொண்டு வருவதை விட முதல் தடவையாக நீங்கள் அந்த எங்கள் மக்கள் ஒப்படைக்கப்பட்ட சரணடைந்த காவல் அரண்களிலே பொறுப்பாக இருந்த இராணுவ அதிகாரிகளை விசாரிப்பதன் மூலம் உண்மையை அறியுங்கள். அதை விட்டு உண்மை அறிவதற்கான ஒரு பொறிமுறை கொண்டு வருவது பிரயோசனமற்றது. மூக்கை தொடுவதற்கு நேரடியாக தொடாமல் த தலையை சுற்றி தொடுவது போன்றது என்பதை நான் சந்திக்கும் எல்லா தூதுவர்களிடமும் தெரிவித்து வரு வருவது வழக்கம். அதை அந்த கூட்டத்திலும் ஆணித்தரமாக கூறியிருந்தேன். அந்த கூட்டத்தில் ஒட்டுமொத்தமாக எமது பாதிக்கப்பட்டவர்கள் படும் அவலங்களையும் நாங்கள் இத்தனை வருடங்களாக இத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறோம், இத்தனை நாளாக போராடி கொண்டிருக்கிறோம் என்பதை மிக தெளிவாக குறிப்பிட்டிருந்தேன். அதை அடுத்து நாங்கள் மிகுதி நாட்களிலே கூடிய பாகம் எமது பல நாட்டு தூதுவர்களை நாங்கள் அங்கு இருக்கும் ஒரு இடத்திலே நாங்கள் சந்திப்பது வழக்கம். எல்லோருமே அந்த ஒரு ஒரு அதை ஒரு தே டர்பன்டைன்னு சொல்வார்கள், அது ஒரு தேநீர் சாலை போல். அந்த ஒரு ஹோலிலே தான் அவர்கள் ஒரு வட்ட வட்ட மேசையாக இருக்கும். அதிலே பன்னாட்டு தூதுவர்களை சந்திக்கும் இடமாக.
மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலையை மக்களின் எதிர்ப்பு காரணமாக உடனடியாக தற்காலிகமாக மூடுமாறு மதுவரி திணைக்கள ஆணையாளர் எழுத்தில் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி எழுத்தூர் சந்திக்கு அருகாமையில் புதிதாக திறக்கப்பட்டுள்ள மதுபான சாலை தொடர்பில் நேற்று தினம் ஒன்று கூடிய மக்கள் பிரேதப்பெட்டி சகிதம் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் புதிதாக திறக்கப்பட்ட மதுபான சாலைக்கு முன்பாக இடம்பெற்றது. இந்த மதுபான சாலை அமைந்துள்ள பகுதியில் மக்களின் குடியேற்றம், இளைஞர் பயிற்சி நிலையம், ஹாமன்ஸ் பள்ளிவாசல் ஆகியவை காணப்படுகின்றன. இந்த நிலையில் மக்களின் எதிர்ப்பை மீறி இங்கு மதுபான விற்பனை நிலையம் திறக்கப்பட்டுள்ளது என்று மக்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். இதுபோன்று கடந்த மாதம் அந்த பகுதியைச் சேர்ந்த மக்கள் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்திருந்ததோடு இந்த மதுபான சாலையை திறக்க அனுமதிக்க வேண்டாம் என கோரி மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் மகஜர் ஒன்றையும் கையளித்திருந்தனர். தொடர்ந்து பல்வேறு எதிர்ப்பையும் வெளிப்படுத்தி வந்த நிலையில் மதுபான விற்பனை நிலையம் கடந்த வாரம் திறக்கப்பட்டது என்று மக்கள் விசனம் தெரிவித்தனர். இந்த நிலையில் நேற்றைய தினம் பிரேத பெட்டியுடன் திரண்ட நூற்றுக்கணக்கான மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதிய பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் சம்பவ இடத்துக்கு மன்னார் பிரதேச செயலாளர் எம் பிரதீப், மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் சென்றிருந்தனர். இந்த பிரச்சனையை அரசு அதிபர் உடனடியாக மதுவரி திணைக்களத்தின் கவனத்திற்கு கொண்டு சென்ற நிலையில் குறித்த மதுபான சாலையை தற்காலிகமாக மூடுமாறு பணிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் நிரந்தர தீர்வு கோரி ஜனாதிபதியின் கவனத்துக்கு கொண்டு சென்று மதுபான சாலையை நிரந்தரமாக மூடுவதற்கு முயற்சி எடுக்கப்படுகின்றது. tamil பிரதிநிதித்துவத்தை அம்பாறை மாவட்டத்தில் உறுதிப்படுத்த அனைத்து கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் எனவும் அதற்காக எந்த நேரத்திலும் ஒத்துழைக்க தயாராக உள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் அம்பாறை மாவட்ட இணைப்பாளரும் கிழக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினருமான இனிய பாரதி என்று அழைக்கப்படும் குமாரசுவாமி புஷ்பகுமார் தெரிவித்துள்ளார்.
தேர்தலை பொறுத்தவரையில் மக்கள் தீர்மானம் எடுக்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இருக்குது. ஏனென்றால் வீதாசார முறை என்று வரக்குள்ள இந்த தேர்தலில் எல்லா கட்சிக்காரரும் கட்சி தங்களுடைய கட்சிகளை இங்கே வாக்கு கேட்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்றில் வேகமாக நிற்கிறாங்க, முன்முறமாக நிற்கிறாங்க. ஏன்னா இந்த தேர்தல் முறையில் இப்போ கடந்த ஜனாதிபதிக்கு இப்போ ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி வாரத்துக்கு முதல் பாராளுமன்ற தெரிவு ஒன்று ஏற்படுத்தப்பட்டது. எல்லா தங்களுடைய கட்சியை போட்டு எல்லா நாட்டில் வந்த வாக்கு எண்ணிக்கையின் வீதத்தில் அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஆகினார். அதே ஒரு திட்டத்தை தான் இப்போ நான் நினைக்கிறேன் இந்த கட்சிக்கார தலைவர்மார் சிந்திக்கிறாங்க. சில நேரம் எங்களுக்கு வாக்குகள் குறைந்தால் நாங்கள் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகிறதுக்கு ஒரு முறை இருக்குது. இப்படி இந்த வீதாசார முறையில் தங்களுடைய கட்சியில் எல்லா மாவட்டத்திலையும் போடுற போட்டு வாக்கு அந்த வருகின்ற வாக்குகளில் ஜனாதிபதி சாரி பாராளுமன்ற தேர்தலில் பாராளுமன்ற உறுப்பினர் ஆகலாம் என்ற ஒரு சிந்தனை இருக்குது. ஆனால் எங்களுடைய மாவட்டத்தில் அது வித்தியாசமாக இருக்குது. அம்பாறை மாவட்டத்தில் ஏனென்றால் நாங்கள் குறுகிய வாக்குள்ளாக்கள் எண்பத்தையாயிரம் தொண்ணூறாயிரம் வாக்குள்ளாக்கள், இதில் அளிக்கப்படுற வாக்கு ஐம்பதாயிரம் இருந்தாலும் ஏழு எட்டு கட்சி போடக்குள்ளே எங்களோட வாக்கு பிரிஞ்சு போனால் எங்களுக்கு ஒரு ஆசனம் இல்லாமல் போகும். அப்போ அதால் இந்த பெரிய கட்சி தலைவர்மார்கள் இதில் சிந்திக்கிறார்களோ இல்லையோ எனக்கு தெரியல. ஆனால் மக்கள் சிந்திக்க வேண்டிய தேவைப்பாடு ஒன்று இருக்குது. சரியான ஒரு ஆட்களை எடுத்து நாங்கள் ஒன்று சுயேட்சையாக சரி இவங்க இப்போ எங்களுக்கு எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து வர ஏழாண்டு சொன்னாங்கண்டா கட்சி தலைவர்மார், நாங்கள் ஒரு சுயேட்சையை உருவாக்கி சுயேட்சையினூடாக மக்கள் ஆதரவோடு பாராளுமன்றம் செல்ல வேண்டிய ஒரு தேவைப்பாடு எங்களுக்கு இருக்குது. இதை தான் மக்களுக்கு சொல்லலாம். அதில் வந்து நாங்கள் இப்போ எனக்கு இப்போ ஒரு அனைவரும் ஒன்று சேர்ந்து வார கட்சியில் பொது சின்னத்துக்குள்ளே வாரதான் என்னுடைய விருப்பம். எனக்கு சுயேட்சையாக வாரத்தில் விருப்பம் இல்லை. ஏனென்றால் வார கட்சிகள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து ஒன்றுக்குள்ளே வந்து எங்களை எடுக்காத பட்சத்தில் நாங்கள் சுயேட்சையை தெரிவு செய்ய வேண்டி வரும். ஏனென்றால் இப்போ எங்களை இப்போ இப்போ நான் சொல்கிற மாதிரி ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ வாயின் ஊடாக பேச்சுக்கள் மட்டும்தான் இருக்கிறது, செயற்பாடு ஒன்றும் இல்லை. அப்போ அந்த நிலைமை வரக்குள்ளே நாங்கள் ஏமாற்றப்பட்டாக்களாக போயிடுவோம். ஏன்னா நாங்கள் எதிர்பார்க்கிறது மாவட்டத்தை பொறுத்தவரையில் இளைஞ்சுவதிகளாக இருக்கலாம், பலர் பல பிரச்சனைக்குள்ளே உட்படுத்தப்பட்டார்கள். வேலை வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறது, தொழில் வாய்ப்பு இல்லை, கஷ்டங்கள் இருக்கிறது. ஒரு ரான்சர் செய்யணும் என்றாலும் அதுக்கு எங்கே போகிற என்ன செய்கிறேன்னு தெரியாத நிறைய பிரச்சனையை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு சமூகம் தான் எங்களை தமிழ் சமூகம். அப்போ அதில் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணுமெண்டா இந்த இந்த நான் நினைக்கிறேன் இந்த ரெண்டு மாதத்துக்குள்ளேயும் நாங்கள் சரியான ஒரு இடத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே செல்றதால மட்டும்தான் அது செய்யலாம், மக்கள் பிரதிநிதிகள் என்ற ஒரு பதவி எடுக்கின்றதால. இப்போ இதில் நானும் தெளிவாக இருக்கிறேன். அனைத்து கட்சிகளும் ஒன்று சேர்ந்து வாரத்தில் அந்த கட்சிக்குள்ளே வாரத்துக்கு தான் என்னுடைய விருப்பத்தை நான் தெரிவிக்கணும்னு அர அரவாசி இருக்கிறேன். அதில் போகணும்னு. அப்படி நாங்கள் ஏமாற்றப்படுற கட்டமாக வந்தால் நாங்களும் பத்து பேர் ஆக்களை கொண்டு ஒரு சுயேட்சையை தான் உருவாக்க வேண்டி வரும். என்னடா மக்களுடைய தேவை எது என்பதனை நாங்கள் அறிய வேண்டும். ஏன்னா கட்டாயம் எல்லா கட்சி தலைவர்மாரும் அம்பாறை மாவட்டத்தில் ஒரு முழு விழிப்பாக இருக்க வேண்டும். அம்பாறை மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற இருப்பை இல்லாமாக்காமல் எல்லாரும் சேர்ந்து நிற்கிறது மிக சிறந்ததாக இருக்கும். நாங்கள் நிச்சயமாக கட்சி ரீதியாக வந்தால் பெருந்திரளான வாக்குகளை லேசாக பெற்றுக்கொள்ளலாம், ஒன்று சேர்ந்து வந்தால். இல்லை நாங்கள் க சிதறி ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு திசையில் மாறி வந்தால் நாங்களும் இப்போ ப சுயேட்சையாக களமிறங்க இருந்தால் நாங்களும் சரியான ஆக்களை போட்டு முப்பத்தையாயிரம் வாக்குக்கு மேலே பெற்றுக்கொள்வது தான் என்னுடைய இலக்காக இருக்கிறது. ஏன்னா கடந்த காலம் கடந்த தேர்தலில் கருணா என்றால் தந்த பாடம் மிக தெளிவாக இருக்கிறது. என்னென்னா நான் இப்போ அவரோட பாடத்தை வச்சு கொண்டு தான் நான் இப்போ என்னென்னா நாங்கள் சுயேட்சை என்றது வேணாம், இல்லை நாங்கள் இந்த கட்சிகளுக்குள்ளே எல்லாரும் சேர்ந்து வார ஒரு சின்னத்துக்குள்ளே பொது சின்னத்துக்கு போகணும் என்று விரும்புறதுக்கு காரணம் ஏற்கனவே எங்களோட கடந்த தேர்தலில் கருணாமான் விட்ட பிள்ளையால் தான் அந்த பிள்ளை இந்த முறை என்னால் நடந்து விடக்கூடாதுன்றதுல தெளிவாக இருக்கிறேன். அவரோட அழைப்பை நான் நினைக்கிறேன் அவரை பொறுத்த.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடப் போவதாக ஒருங்கிணைந்த தமிழர் கட்டமைப்பு அறிவித்துள்ளது.
என்றால் அந்த கலைதான் எல்லா கலைகளையும் கட்டுப்படுத்துகிறது என்ற ஒரு கோட்பாட்டை அரிஸ்டோட்டல் சொல்றார். அந்த பெருங்கலை என்ற விடயத்தை நாங்கள் கையாளாமல் எங்களுடைய முக்கியமாக தமிழர்களுடைய எந்த விடயத்தையும் நாங்கள் பெற்றுமுட முடியாது என்ற அந்த அடிப்படையை கொண்டுதான் நாங்கள் இப்போது இந்த அரசியல் பேச வந்திருக்கிறோம். முக்கியமாக நாங்கள் எங்களுடைய அரசியல் என்பது ஒரு வலுவான ஒரு சூழ்நிலையில் இருந்த ஒரு சூழ்நிலை இருந்தது. அது ஆயுத போராட்டமாக, அரசியல் போராட்டமாக, மக்கள் போராட்டமாக ஒரு மிக வலுவான சூழ்நிலையில் இருந்து அந்த ஆயுத போராட்டம் மௌனிக்கப்பட்ட பின்னர் எங்களுடைய அரசியலை ஒரு குழு அல்லது ஒரு சிலர் கையில் எடுத்து கொண்டார்கள். அவர்கள் கையில் எடுத்து இன்றைக்கு பதினைந்து வருடங்கள் ஆகிறது. இன்றைக்கு எங்களுடைய நிலை என்ன என்று பார்த்தால் நாங்கள் அரசியல் அனாதைகளாக நிற்கிறோம். எங்களுடைய அரசியல் தலைமை, எங்கள் இந்த மக்களுக்கான தலைமை என்பது இல்லாத ஒரு சூழ்நிலை காணப்படுகிறது. அதே போல எங்களுடைய பிரச்சனைகளை நாங்கள் முன்கொண்டு செல்வதற்குரிய ஒரு தலைமை இல்லை என்றதான ஒரு அரசியல் அந்நியப்படுத்தல் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஆகவே எங்கோ தவறு நடந்திருக்கிறது என்பது எல்லோரும் உணர்ந்த விடயம். எல்லோரும் அதை நாங்கள் இப்போது பேசிக் கொண்டிருக்கிறோம். அந்த தவறுக்கான பரிகாரமாக அல்லது அதை நிவர்த்தி செய்வதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதிலே எல்லோருமே சேர்ந்து அதை பொறுப்பெடுத்து அந்த அந்த நிவர்த்தியை செய்ய வேண்டியதாக இருக்கிறது. அதிலே ஒரு தீர்வாக முன்வைக்கப்படுவது இந்த பதினைந்து வருடம், அதாவது யுத்தம் மௌனிக்கப்பட்ட பின்னர் அல்லது அதுக்கு முதலிருந்தவர்களே அதை தொடர்ந்தார்கள் என்றாலும் இந்த பதினைந்து வருடங்களில் ஏற்பட்ட அரசியல் தோல்வி என்பதை நிவர்த்தி செய்வதற்கு அந்த அவர்களால் முடியாது, இப்போது அரசியல் செய்பவர்களால் அந்த அதை செய்ய முடியாது என்ற முடிவை மக்கள் மிக தெளிவாக எடுத்திருக்கிறார்கள். ஆகவே யார் அதை கையில் எடுப்பது என்பதுதான் இப்போ எங்களுக்கு முன்னால் உள்ள பிரச்சனை. அதாவது அதாவது அது தொடர்பான ஒரு சிந்தனையை நாங்கள் வளர்க்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். முக்கியமாக இளைஞர்களிடம் அதை கையளிக்க வேண்டும் என்பது இந்த அல்லது புதியவர்களிடம் கையளிக்க வேண்டும்.
இலங்கையினுடைய பாராளுமன்ற தேர்தல் வந்திருக்கின்றது. அந்த ரீதியிலே தமிழ் தேசிய தேர்தல் களம் எவ்வாறு இந்த இதை அணுகப் போகின்றது, அதிலே ஒருங்கிணைந்த தமிழர் கட்டப்பாடு கட்டமைப்பினுடைய நிலைப்பாடு என்ன, அது தனது அரசியல் சக்தியாக தமிழர் சம உரிமை இயக்கத்தை முன்னிறுத்தி சில விடயங்களை தமிழ் மக்கள் மத்தியிலே கொண்டு செல்ல விரும்புகின்றது. ஆகவே அந்த விடயங்களை நாங்கள் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். உண்மையிலே உங்கள் அனைவருக்கும் தெரியும், கடந்த ஒரு தசாப்தங்களுக்கு மேலாக தமிழ் தேசிய தேர்தல் களத்திலே ஒரு தேக்க நிலை, ஒரு மக்கள் மத்தியிலே ஒரு ஏக்கம், இல்லாவிட்டால் மக்கள் மத்தியிலே ஒரு ஒரு சரியான விடயங்களை எதிர்பார்த்த மக்கள் அவற்றை நிறைவேறாத ஒரு தன்மையை கடந்த தசாப்தத்துக்கு மேலாக யுத்தத்துக்கு முடிவுக்கு பின்னர் எதிர்நோக்கி வந்திருக்கின்றார்கள். அந்த ரீதியிலே இலங்கை முழுவதும் ஒரு மாற்றத்தை வேண்டிய மக்கள் புதிய ஜனாதிபதியாக தேசிய மக்கள் சக்தியினுடைய அன்றாவை தேர்ந்தெடுக்கின்றார்கள். உடனடியாக அவர்கள் தங்கள் கொள்கை பிரேரணத்துக்கு அமைய ஒரு தேர்தலை அறிவித்திருக்கின் இருக்கின்றார்கள். மக்கள் பாராளுமன்ற தேர்தலை இந்த தருணத்திலே மிகவும் நெருக்கடியான ஒரு குறுகிய காலப்பகுதியிலே இதை தமிழ் மக்கள் எவ்வாறு எதிர்கொள்ளப் போகிறார்கள், குறிப்பாக வடக்கு கிழக்கு தமிழர்கள் எவ்வாறு எதிர்கொள்ளலாம் என்பது தொடர்பாகத்தான் நாங்கள் சிந்திக்க விளைகின்றோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும், இன்று மக்கள் ஒரு தூய மாற்றத்துக்கான முகங்களை நாடி நிற்கின்றார்கள். தொடர்ந்து பலருக்கு சந்தர்ப்பங்களை வழங்கி அவர்கள் தொடர்ச்சியாக பாராளுமன்ற கதிரைகளை அலங்கரித்தார்கள் ஒழிய தமிழ் மக்களுக்கு என்ன செய்தார்கள் இல்லாவிட்டால் என்று நான் உங்களுக்கு தெரியும். அனைவருமே தமிழ் மக்கள் இன்று எங்களுடைய இளைய சமுதாயம் மிகவும் மோசமான நிலையிலே போதையிலே மூழ்கி போயிருக்கின்ற பல சமூக சீரழிவுகள் தமிழ் பிரதேசம் எங்கு மலிந்திருக்கின்ற நிலையிலே அதற்கு காரணமான மதுபான நிலையங்களுக்குரிய பொமிட்டுகளை அவர்கள் வேண்டி வேறவர்களுக்கு விற்பனை செய்திருக்கின்றார்கள் என்ற ஒரு பாரதூரமான உறுதிப்படுத்தப்பட்ட பல கதைகள் வந்திருக்கின்ற தகவல்கள் வந்திருக்கின்ற இந்த தருணத்திலே மக்களோடு மக்களாக மக்களோடு இருந்து அந்த தொகுதிகளிலே இருந்து அரசியல் செய்து மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்க வேண்டிய எங்களுடைய தமிழ் தேசிய தளத்துக்காக ஒரு கொள்கை தளத்துக்காக அனுப்பியவர்கள் இவ்வாறு நடந்து கொண்டிருக்கிற நிலையிலே மக்கள் புதிய முகங்களை நாடி நிற்கின்றார்கள். அதுவும் குறிப்பாக இளையவர்கள் பலர் அதிலே வர வேண்டும் என்று விரும்புகிறார்கள். எங்களுடைய தமிழ் தேசிய பரப்பிலே இன்று எந்த ஒரு பெண்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இல்லை.
சி வி விக்னேஸ்வரன் தலைமையிலான தமிழ் மக்கள் கூட்டணி எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தனித்து போட்டியிடுவதாக அறிவித்துள்ளது. தமிழ் மக்கள் கூட்டணியின் மத்திய குழு கூட்டம் நேற்று தினம் நடைபெற்றது. யாழ்ப்பாணத்தில் அமைந்துள்ள சி வி விக்னேஸ்வரனின் இல்லத்தில் நடைபெற்றது.
கட்டமைப்பு கட்டமைப்புடன் சேர்ந்து நாங்கள் பயணிக்க யோசித்திருந்தோம். ஆனால் இன்றைய பத்திரிகைகளிலே அவர்கள் இந்த தேர்தலிலே ஈடுபட மாட்டார்கள், அதிலே பங்கு பெற்ற மாட்டார்கள் என்று குறிப்பிட்டபடியால் நாங்கள் தனித்து எங்களுடைய கட்சி தேர்தலிலே போட்டியிட வேண்டும் என்ற ஒரு முடிவுக்கு வந்திருக்கின்றோம். ஒரு ஒரு கட்சி ஜனநாயக தமிழரசு கூட்டணி, தமிழ் மக்கள் கூட்டணி இந்த சங்கு சின்னத்தை எடுத்தால் அவர்களுடன் சேர்ந்து போகலாமோன்னு கேட்டவர். ஆனால் அதுக்கு செய்யக்கூடாது என்று கட்டமைப்பால் தடை செய்திருக்கின்றார்கள். அதாவது எல்லோரும் சேர்ந்து எடுத்ததை ஒருவர் தனித்து எடுத்து பாவிப்பது சரியில்லை என்று சொல்லி சொல்லியிருக்கின்றார்கள். அது தேர்தல் ஆணைக்குழுவினுடைய விடயம், அது அவர்கள் செய்து கொள்ளட்டும். நாங்கள் எங்களுடைய கட்சி தனித்து இந்த ஜனாதிபதி இந்த பாராளுமன்ற தேர்தலிலே நாங்கள் போட்டியிட இருக்கின்றோம். அதுக்குரிய அந்தந்த நபர்களுடைய வேட்பாளர்களுடைய பெயர்களை தர வேண்டும் என்றும் அவர்களுடைய பின்னணி சம்பந்தமான விடயங்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டிருக்கோம்.
அஹ் தமிழ் இலங்கை தமிழரசு கட்சியும் ஒரு அழைப்பை விடுத்திருந்தது. அஹ் அதாவது தங்களுடைய பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் இணைந்து ஒரு கூட்டமைப்பாக அஹ், போட்டியிடுவதற்கு முன்பாருங்கள் என்று. அந்த அழைப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நான் அந்த அழைப்பு சம்பந்தமாக நான் ஏற்கனவே பத்திரிகைகளுக்கு ஒரு ஒரு என்னுடைய செய்தியை அனுப்பியிருக்கின்றேன். சுமந்திரன் கேட்கின்றார் என்று சொல்லி அவரோடு சேர்ந்து கொண்டு போக முடியாது. ஏன்னா சுமந்திரன் வந்து தமிழ் தேசியத்தை ஒட்டி நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை முன்னிறுத்திய போது அதற்கு எதிராக வேலை செய்து இன்னும் சிங்கள வேட்பாளரை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி சொல்லி கொண்டிருக்கும் போது எங்களுடன் திரும்ப தமிழ் தேசியத்தை முன்னொட்டி எல்லாரும் வாங்கன்னு சொல்கிறது அது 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 முரண்பாடுடையதாக இருக்குது. தமிழ் தேசியத்துக்கு எதிராக வேலை செய்து போட்டு தமிழ் தேசியத்தை தேசியத்தை ஒட்டி எங்களுடைய கட்சியில் சேருங்கொண்டு அவர்கள் கேட்குறதுல ஒரு அர்த்தம் இல்லை. ஆகவே அவருடன் நாங்கள் எவருமே சேர்ந்து போக முடியாது. ஏற்கனவே ஸ்ரீகாந்தா ஏலான்னு சொல்லியாச்சு, வேறு ஒவ்வொருத்தரும் அப்படி செய்ய முடியாதுன்னு சொல்லியாச்சு. அவர் கோருக கோருகின்ற இந்த அவருடைய கோரிக்கை ஏதோ தனிப்பட்ட தனக்கு உரிய தனிப்பட்ட சில நன்மைகளை பெறுவதற்காக கோருவதாகத்தான் தெரிகின்றது. அதனை நாங்கள் கணக்கில் எடுக்க முடியாது. அது அத்துடன் நான் சுட்ட மண்ணும் சுடாத மண்ணும் சேர முடியாது என்று சொல்லியிருக்கிறேன். அதுதான் உண்மை.
தமிழ் மக்கள் கூட்டணி கிழக்கிலேயும் போட்டியிடுமா?
போட்டியிடத்தான் நினைத்து கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு அங்கு இருக்கின்ற ஆதரவு கொஞ்சம் குறைவாக இருந்தாலும் வேறு சில கட்சிகளுடன் சேர்ந்து நாங்கள் அதனை முன்னெடுத்து கொண்டு செல்லக்கூடிய சந்தர்ப்பம் வருகின்றது. நாங்கள் அதனை இந்த சிறிது நாட்களுக்குள்ளேயே நாங்கள் அதை பேசி ஒரு முடிவுக்கு வர வேண்டும்.
யாழ்ப்பாணத்தை வந்து வன்னி தேர்தல் தொகுதியிலையும் போட்டியிடு போட்டி
வன்னி எல்லாரும் எல்லாத்திலையும் போட்டியிட வேண்டுமென்ற ஒரு ஒரு எண்ணம் இருக்கின்றது. எந்த அளவுக்கு எங்களுக்கு எங்களுடன் சம்பந்தப்பட்டவர்களை சேர்த்து கொண்டு போக முடியும் என்பது சம்பந்தமாக எங்களுக்கு இன்னும் தெரியவில்லை. அதற்காகத்தான் இன்றைய கூட்டம். அவர்கள் ஒவ்வொருவரும் அந்தந்த இடங்களிலே யார் யாருடன் சேர்ந்து அதுக்குரிய ந நபர்களை நாங்கள் சேர்த்து கொண்டு போகக்கூடியதை என்ன செய்யலாம் என்று யோசிக்கிறார்கள்.
இப்போ நீங்கள் இனிமேல் தேர்தல் அரசியலுக்கு வரமாட்டேன் என குறிப்பிட்டிருந்தீர்கள். இந்த நிலையிலே இளைஞர்களை முன்னிலைப்படுத்தி தான் உங்களுடைய போ வேட்பாளர்களை நிறுத்த நிறுத்தப்படுமா உங்களோட ஆட்சியில்?
இல்லை, நான் வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலிலே ஈடுபட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறேன். இளைஞர்களுக்கு இடம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறேன். அத்துடன் ஆனால் அதே நேரத்திலே கட்சியினுடைய அரசியல் சம்பந்தமான வேலைகளை நான் தொடர்ந்து செய்து கொண்டு தான் இருக்கின்றேன். ஆகவே கட்சியை பல பலப்படுத்தி அதனுடன் சேர்ந்து போக வேண்டிய ஒரு அவசியம் எனக்கு இருக்கின்றது. ஆனால் இளைஞர்களை முன்னிறுத்தி அவர்களை தமிழ் தேசியத்தின் வழியிலே கொண்டு நடத்த வேண்டும் என்ற ஒரு ஆசையிலே நான் இதை செய்து கொண்டு போகின்றேன்.
தமிழ் மக்கள் கூட்டணியோட ஏனைய சிறிய கட்சிகள் சேர்ந்து போட்டியிடுவதற்கான வாய்ப்பு இருக்கா?
சில கட்சிகள் எங்களுடன் பேசி கொண்டிருக்கின்றன. இன்னும் ஒரு முடிவுக்கு வர இல்லை. அது அது ஒரு மூணு நாலு நாளைக்குள்ளே தெரிய வரும்.
இந்திய தூதரகத்தால் வந்து இந்திய தூதரகத்தால் வந்து தமிழ் கட்சிகளோட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கு இன்றைய சந்திப்புக்கு.
ம்
அதுக்கு நீங்கள் பங்கேற்கிறீங்களா?
இன்றைக்கு தான் அந்த இப்போ இப்போ இந்த நேரத்தில் அது நடக்கிறதுன்னு நினைக்கிறேன். மூணு மணிக்கு நாலு மணிக்கு இருப்பேன். அது நான் அவைகிட்ட சொல்லிட்டேன், நான் இப்போ யாழ்ப்பாணத்தில் இருக்கிறேன், நீங்கள் இப்படி குறுகிய ஒரு கால நேர அவகாசம் தந்த பிறகு என்னால் வர முடியாதுன்னு சொல்லிவிட்டேன். இனி அவர்கள் எதற்காக அவ்வாறு கூறி கூப்பிட்டிருக்கிறார்கள் என்பதை பார்த்து அதுக்குரிய அவ்வாறு நான் நடவடிக்கைகளை எடுப்பேன்.
வடக்கு மாகாண சபை தேர்தல் நடைபெற்றால் நீங்கள் திரும்ப போட்டியிடுவீங்களா?
அது சொல்ல முடியாது. ஏனென்றால் எப்பொழுது நான் அதை எந்த விதத்திலும் என்னால் சொல்ல முடியாது. எங்களுடைய இளைஞர்களுடைய என்னென்னு சொல்கிற இளைஞர்களுடைய கெட்டித்தனத்தையும் என்ன மாதிரியாக அவர்கள் கொண்டு நடத்தக்கூடியவர்கள் என்பதை பற்றி எல்லாம் அறிந்ததன் பின்னர் தான் என்னால் கூற முடியும். ஏனென்றால் சில பேர் நீங்கள் இதை விட்டாலும் அதில் வந்தால் என்ன மாதிரி எல்லாம் கேள்விகள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஆனால் அது எல்லாரையும் சோ சேர்த்து கதைச்சி ஒரு முடிவுக்கு வரணும். இப்போ அந்த முடிவு எதுவுமே எடுக்கவில்லை.
அண்மை காலமாக சமூக ஊடகங்களில் ஒரு பேசுபொருளாக இருக்குது. மதுபான வரி அனுமதி பத்திரம் வந்து tamil பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் வழங்கியதாகவும், இன்றைய தினம் சில பத்திரிகைகளில் தங்களுடைய சிபாரிசிலும் ஒரு மதுபான அனுமதி பத்திரம் கிளிநொச்சியிலே வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகிருக்கின்றது. இந்த செய்தியின் உண்மைத்தன்மையோட உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
அது அதாவது என்னிடம் வந்து இந்த பெண் நடராஜா மகள், அவருடைய தாய் தகப்பனை எனக்கு தெரியும், வந்து இப்படி தனக்கு அப்ளிகேஷன் ஒன்று போட வேண்டி இருக்குது லைசன்ஸ் எடுக்கிறதுக்கு, மா பாராளுமன்ற உறுப்பினர் என்ற முறையில் நான் சிபாரிசு கடிதம் தர வேண்டும் என்று கேட்டவன். அப்போ அவருடைய குடும்பத்தை நான் தெரிஞ்சு வச்சிருந்தபடியால் சிபாரிசு கடிதம் ஒன்று கொடுத்தனான். இப்போ எனக்கு தெரியும், தாய் தகப்பனை தெரியும், இப்போ இப்படி ஒரு அப்ளிகேஷனை போடுறா, அதை நீங்கள் கன்சிடர் பண்ணலாம்னு சொல்லி எழுதினான். ஆகவே அது கடிதம் கொடுத்தது உண்மை. அதே மாதிரி.
எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலில் தமிழரசுக் கட்சியின் சின்னத்தில் தமிழரசுக் கட்சியின் பெயரில் தேர்தலில் இணைந்து போட்டியிடுவதற்கு அழைப்பு விடுத்திருந்தோம். அழைப்பை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் தனித்து தேர்தலை எதிர்கொள்வோம் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார்.
செய்யப்பட்ட போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு. அதிலே திருக்கேதீஸ்வர நம்பிக்கை பொறுப்பாளர்கள் சபை சார்பாக நான் நீதிமன்றத்திலே ஆஜராகி இருந்தேன். எதிராளிகள் பலர் பெயர் குறிக்கப்பட்டிருந்தார்கள். அந்த வழக்கிலே ஏற்கனவே சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமையும் சட்டவிரோத கூட்டம் ஒன்றை கூட்டியதற்காகவும் அவர்கள் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இது நடந்து பல வருடங்களுக்கு பிறகு இந்த குற்றச்சாட்டுக்களுக்கு மேலதிகமாக சமய உணர்வுகளை புண்படுத்தினது சம்பந்தமாகவும் எங்களுடைய தண்டனை சட்டக்கோவையிலே பல குற்றங்கள் உண்டு. பதினைந்தாம் அத்தியாயத்திலே அந்த குற்றங்கள் வகைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதை மேற்கோள் காட்டி அப்பொழுது இந்த நீதவான் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறார். அந்த குற்றச்சாட்டுகளையும் இதோடு சேர்த்து கொள்ளும்படியாக, அதோடு சிவில் மற்றும் அரசியல் உரிமைகளுக்கான ஐசிசிபிஆர் சட்டம் என்று நாங்கள் அழைக்கிற சட்டத்தின் கீழேயும் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவா என்பதை அதற்கு மேலதிகமாக ஐசிசிபிஆர் சட்டத்தின் கீழேயும் குற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றனவா என்பதை ஆராய்ந்து குற்றச்சாட்டு பத்திரத்தை திருத்தி தாக்கல் செய்யுமாறு ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் அந்த உத்தரவுக்கு அமைவாக குற்றச்சாட்டு பத்திரம் திருத்தப்படாமலே வெறுமனே சொத்துக்களுக்கு சேதம் விளைவித்தமையும் சட்டவிரோத கூட்டம் ஒன்றை கூட்டியது பற்றி மட்டும்தான் அந்த குற்றச்சாட்டுகள் காணப்பட்டன. ஆகையினாலே ஏற்கனவே மன்று கொடுத்த உத்தரவை பின்பற்றி பதினைந்தாம் அத்தியாயத்தின் கீழே குற்றச்சாட்டுகளை சேர்க்குமாறு நாங்கள் ஒரு விண்ணப்பம் செய்திருந்தோம். இன்றைய தினம் அந்த விண்ணப்பத்தை நான் வாய்மூல விண்ணப்பமாகவும் செய்திருந்தேன். அதற்கமைவாக மன்று அந்த பதினைந்தாம் அத்தியாயத்தில் இருக்கிற குற்றங்களை, சமய உணர்வுகளை புண்படுத்திய சம்பந்தமான குற்றங்களையும் சாட்சிகளின் அடிப்படையிலே சேர்த்து கொள்ளுமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தி இந்த வழக்கை டிசம்பர் இரண்டாம் தேதிக்கு தேதியிட்டிருக்கிறது. அத்தோடு இரண்டாவது வழக்கு, இந்த சம்பவத்துக்கு பிறகு இந்த முறைப்பாட்டாளர்களுக்கு எதிராக மற்றவர்கள் செய்த இன்னொரு முறைப்பாடு, ஆனால் அதிலே எந்த விதமான சாட்சியமோ ஆதாரங்களோ இல்லை என்ற காரணத்தினாலே அவர்கள் ஏற்கனவே மன்றினாலே விடுவிக்கப்பட்டிருந்த போதிலேயும் போலீசார் அந்த வழக்கை திரும்பவும் எடுத்துக்கொள்ளுமாறு மன்றை கோரி அந்த வழக்கு திரும்பவும் எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்தது. திரும்பவும் எடுக்குமாறு போலீசார் கோரியதற்கான காரணம், இன்னொரு வழக்கு இருக்கிறது, அதை சுமூகமாக தீர்ப்பதாக இருந்தால் இந்த வழக்கும் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு வழக்கை, அதுவும் குற்றவியல் வழக்கொன்றை கொண்டு நடத்துவதற்கு அப்படியான காரணத்தினாலே ஒருவரைக்கு எதிராக குற்றஞ்சாட்ட முடியாது என்று நாங்கள் வாதிட்டதன் அடிப்படையிலே இன்றைய தினம் போலீசாருக்கு மன்று ஒரு அவகாசம் கொடுத்திருப்பது இந்த வழக்கை ஒரு இறுதி தகவல் ஒன்றை தாக்கல் செய்து முடிவு முடிவுறுத்தும்படியும், அப்படி இல்லை என்று சொன்னால் புதிதாக என்ன சாட்சியங்கள் இருக்கிறது என்பதை மன்றுக்கு அறிவித்து வழக்கை திரும்பவும் மீளெழச் செய்யலாம் என்றும், அதிலே குற்றஞ்சாட்டப்பட்ட திருக்கேதீஸ்வர நம்பிக்கை பொறுப்பாளர் சபையினரை மன்றினுடைய அழைப்பு கட்டளை கிடைத்தால் மட்டும் இனிமேல் மன்றுக்கு வர வேண்டும் என்றும் கட்டளையிட்டிருக்கிறது. ஆகவே இந்த இரண்டு வழக்குகளும் இன்றைய தினம் மன்றில் எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இதிலே சுமூகமான தீர்வு தீர்வு ஒன்றும் இல்லாத சூழ்நிலையிலே தொடர்ச்சியாக அந்த வளைவை உடைத்து சேதப்படுத்தி இந்துக்களுக்கு முக்கியமான அவர்கள் வணங்குகிற நந்தி கொடியை நிலத்திலே போட்டு மிதித்து அவர்களுடைய சமய உணர்வுகளை புண்படுத்தியதற்கா எதிரான குற்றச்சாட்டுகள் அடுத்த தவணையிலே சேர்த்துக்கொள்ளப்படும் என்று நாங்கள்.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.